அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உலகத்திலே சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோநிலைக்காரன், மனோநிலை என்பது சந்திரனை வந்து சந்திரன் மட்டும் கடவுள் நமக்கு நல்ல மனமும் சந்தோஷமான மனோநிலையும் இருக்கிற மாதிரி படைத்து விட்டார் என்று சொன்னால் எந்த மனிதனுமே ஹாப்பியாக தான் இருப்பான். அப்ப அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த மனோநிலைக்காரன் நம்முடைய ஜாதகத்தில் சரியாக இல்லாவிட்டால் நாம் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சஞ்சலம், மன கஷ்டம், பிரச்சனை, மனவேதனை இதெல்லாம் கொடுக்கக்கூடியது யாருன்னா ஒன்லி சந்திர பகவான் தான். திடீர்னு வந்து சிரித்து சந்தோஷத்தை கொடுப்பதும் சந்திர பகவான் தான். அதே திடீர்னு வந்து என்ன சொல்லணும், கோபத்தையும் கொந்தளிப்பையும் கொடுத்து கொலை பண்ணுகின்ற அளவுக்கு போறக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய சந்திரனை பற்றிய ஒரு ரகசியம். நேற்று குருவை பற்றிய ஒரு ரகசியம் போட்டிருந்தேன். அது வந்து ரொம்ப அப்பட்டமான உண்மை. அந்த குருவை பற்றி போட்டதெல்லாம் ஒரு அப்பட்டமான உண்மை. ஏன்னா ஜாதகத்தில் வந்து குரு காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானம். அவர் ஒரு ஜாதகத்தில் எங்க நிற்கிறாரோ அவர் நின்ன இடத்துல இருந்து எந்தெந்த இடங்கள் வந்து பெரிய சஞ்சலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அதை அப்பட்டமா நீங்க வந்து உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்காரோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அது அப்படியே இருக்கும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. பெரும்பாலான ரிஷப லக்கணக்காரர்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிக்கும். ஏன்? பெரும்பாலான ரிஷப லக்கணக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும். திருமண வாழ்க்கையில நிம்மதியா இருக்க மாட்டாங்க. ஆனால் பெரும்பாலான ரிஷப லக்கணக்காரர்கள் கண்டிப்பாக முகம் வந்து ஒரு பார்க்கக்கூடிய அளவுல நல்லா இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறைவன் கொடுத்த வரம். அந்த மாதிரி ஒரு வரத்திற்கு வச்சு வந்து வாய்க்கிற புருஷன் இருக்கான் பார்த்தீங்களா, புருஷன் பொண்டாட்டி நல்லாவே இருக்கு. இதை நீங்க பரிச்சித்து பாருங்க, எத்தனை ரிஷப லக்கணங்கள் அழகின் தேவதைகள், அழகர்கள், அழகான ஆண்கள் பொண்டாட்டி சரியில்லை, பொண்டாட்டி நல்லா இல்லை, பொண்டாட்டியால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு இருப்பார்கள். இதற்கு காரணம் ஏன் என்பது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. தெரிந்திருந்தால் அதை சீர் செய்து வாழ்வதற்கு முயற்சிப்பார்கள். சீர் செய்து வாழ்வதற்கு வந்து யாருக்கும் சீர் செய்வது தான் ஒருத்தருடைய கர்மா என்பது. பிறந்தாச்சு, ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாச்சு, ரிஷப ராசியில் போய் பிறந்தாச்சுன்னா அங்க திருமணம் என்பது ஒரு கேலி கூத்தாகவே இருக்கும்.
கேலி கூத்தா தான் இருக்கும். ஏன்னா இந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ ரிஷபராசியில் போய் பிறந்தவர் தன்னம்பிக்கை அதிகம். ஏன்னா லக்கணத்திற்கு 3 குடையவர் யார் என்று சொன்னால் சந்திரன். அங்க 3 குடையவர் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் ஆட்சி, குரு உச்சம். அப்ப இவர்களுக்கு தன்னம்பிக்கை, இவர்களுடைய தன்னம்பிக்கையை இவருடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கிவிடும். நல்லா கவனமா எல்லாரும் தெரிஞ்சுக்கிடும். அவ்வளவு அற்புதமான ஒரு லக்கணம். அந்த லக்கணத்திற்கு வந்து அதிதீகமான தன்னம்பிக்கை, அதிதீகமான ஒரு வேகம். நான் பிடித்ததுதான் முயலுக்கு 3 கால் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் கடைசியில் கணவன் விஷயத்தில் தோற்று போவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் அங்க இருக்குது. ஒண்ணு லக்கணனாலுமே என்ன எப்படி இருந்தாலும் என்ன சொல்றான்னா சூரியன் சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பகுதியில தான் வந்து லக்கணம் புள்ளி ஆணாக இருந்தால் வந்து ஒன்றும், பெண்ணாக இருந்தால் விழப்போகுது. இதுல என்ன செய்யும்னா சந்திரன் நின்ற இடத்திலிருந்து, சந்திரன் நல்லா குறிச்சு வச்சுக்கணுங்க, சந்திரன் நின்ற இடத்திலிருந்து 5ஆம் இடம் பாதிக்கும். சந்திரன் நின்ற இடத்திலிருந்து 7ஆம் இடம் பாதிக்கும். ஆமா, அதனால்தான் பெரும்பாலான ரிஷபலக்கணக்காரர்களும் ரிஷபராசிக்காரர்களும் திருமண பந்தத்தில் வந்து போராட்டமும் குழந்தையில் ஒரு போராட்டமும் கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் ரிஷப லக்கணம்னா எல்லாரும் நல்ல லக்கணம், பார்ப்பதுக்கு அழகா இருப்பாங்க, ஹேண்ட்ஸமா இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. இதெல்லாம் உண்மைதான். எத்தனை வயதானாலும் ரிஷப லக்கணம் வந்து தன்னுடைய நிலையை வந்து இழக்காது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற ஒரு வீடு, சந்திரன் அந்த இடத்துல உச்சம் பெறுகின்ற ஒரு வீடு. ஆனால் அந்த இடத்துல வந்து நேசமாகிற கிரகம் ராகு கேதுகள் நேசமாயிருது. நேசமாகிற காரணத்தினால எந்த ஒரு ஜாதகத்தில் மிருகசீரிடத்திலேயோ ரோகிணியிலேயோ ராகு கேதுகள் இருந்தா அவங்கள காலம் பூரா வச்சு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. காலம் பூரா நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா பாம்பு நட்சத்திரத்தில் பாம்பு எப்படி இருக்கும்? பாம்பு நட்சத்திரத்தில் பாம்பு, ஒரு பாம்பவே தாங்க முடியாது. ரோகிணி வந்து ராஜநாகம், மிருகசீரிடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சாரப்பாம்பு. இதுல போய் ராகுகேதுகள் உட்கார்ந்துட்டான்னு வைங்க, உங்களை எந்த காலத்திலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான், நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அப்ப இந்த சந்திரன் எப்பயுமே சந்திரன் நின்ற இடத்திற்கு, உங்க ஜாதகத்துல முதல்ல கரெக்டா பார்த்துடுங்க, சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடமும் சந்திரன் நின்ற இடத்திற்கு 7ஆம் இடமும் பெரிய பாதிப்புக்குள்ளாகும்.
இது சந்திரன் கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் ஆஃப் வியூகம். சந்திரனுடைய நெகட்டிவ் ஆஃப் வியூகம் அந்த மாதிரி இருக்கிறது. இதை நீங்கள் பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய உண்மையான சொரூபம் தெரியும். அப்ப அந்த உண்மையான சொரூபம் தெரியும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்ப யாராவது ஒரு பிரபலமானவருடைய ஜாதகத்தை போட்டு பாருங்க, அங்க வந்து என்ன சொல்லலாம்னா அந்த இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், உறுதியாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அதோடைய கர்ம வினை அந்த மாதிரி. அப்ப இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து நம்ம நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்க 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 நமக்கு வந்து அத்தனை விஷயங்களும் நமக்கு ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது. 3 கிரகத்திட்ட கவனமா இருக்கும். சந்திரன்ட்ட கவனமா இருக்கும், குருட்ட கவனமா இருக்கும். சந்திரன், குரு ரொம்ப முக்கியம். அதற்கடுத்து சூரியன். ஏன்னா சூரியன் வந்து என்ன சொல்றான்னா வந்து தகப்பன், சந்திரன் தாய், குரு என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி. முடிஞ்சு வச்சா. அப்ப மாதா பிதா குரு இந்த 3 பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவர்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்கு வேற என்ன பண்ண முடியும்? நம்முடைய வாழ்க்கையில் வந்து இந்த இடத்தில் நமக்கு பிரச்சனை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதற்குண்டான ரெமெடி, அதோடைய ரசம், அந்த கிரகத்துடைய எந்த கிரகத்தால் நமக்கு பாதிப்பு உண்டாகிறதோ அந்த கிரகத்துடைய ரசத்தை தானம் பண்ணும். ரசம்னா வந்து இந்த ரசம்னு நினைக்காதீங்க. எந்த ரசம்? சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற ரசம், மிளகு போட்டு வச்சு மிளகு ரசம்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ரசம் இருக்கிறது. சந்திரனுக்கு பச்சை தண்ணி தான் ரசம். அதற்கு என்ன தண்ணி? தேங்காய் தண்ணி. சந்திரனுக்கு தேங்காய் தண்ணி தான் அதோடைய ரசம். அப்ப சந்திரன் நின்ற இடத்துல இருந்து 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல வந்து ஒரு பெரிய போராட்ட களம் இருக்கும். அதுல வந்து நம்மளை வந்து இம்சை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். சந்திரன் இருக்கின்ற இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல போனீங்கன்னா அந்த இடத்துக்கு அந்த இடம் உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த இடமோ அந்த இடத்துக்கு நீங்க போய் நில்லுங்க. உங்களுடைய மனம் கிளேசமாகும், உங்களுடைய மனம் பதட்டப்படும், உங்களுடைய மனம் சஞ்சலப்படும். அந்த இடத்துல இருந்து நீங்க சீக்கிரம் வெளியே வந்துடணும். அது எந்த லக்கணத்திற்கு அது என்ன இடமாக வந்தாலும் சரிதான்.
சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடம் நாம் வந்து வெற்றி பெற்று விடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். சந்திரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் இடம் நாம் வெற்றி பெற்று விடுவோம், வெற்றி பெற்று விடணுங்கிற ஒரு ஆசை அதிதீகமா இருக்கும். ஆனா நம்மளை தோக்கடிச்சிருவாங்க. அந்த காரகத்தினுடைய உறவு நம்மளை தோற்கடித்து நம்மளை வந்து என்ன சொன்னான்னா வந்து காலத்தால் சூழ்நிலையால் நீ இப்படி தாண்டா இருக்கணும், என்ன நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மனோநிலையை வந்து நமக்கு கொடுத்து சகித்து போகக்கூடிய தன்மைகள் வந்துவிடும். சகிச்சு போகிறதுக்கு உண்டான அந்த அந்த ஒரு மனோநிலை நமக்கு வந்துடும். அப்ப சந்திரனால் பாதிக்கக்கூடியது சந்திரனுக்கு அஞ்சாம் இடம். அது உங்களுடைய லக்கணத்துக்கு என்னதுன்னு பாருங்க. சந்திரனால் பாதிக்கக்கூடியது சந்திரனுக்கு ஏழாம் இடம். சந்திரனால் பாதிக்கக்கூடியது சந்திரனுக்கு எட்டாம் இடம் என்று சொல் சந்திராஷ்டமம். அதுல ரொம்ப இல்லை. ஆனா அதுல வந்து என்ன சொன்னான்னா, இந்த சந்திராஷ்டமனம் ஓடிக்கொண்டிருக்கின்ற நாட்களில் தூர பிரயாணங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டமனம் ஓடிக்கிட்டு இருக்கா, தூர பிரயாணம் வைத்துக் கொள்ளாதீர்கள். சந்திராஷ்டமன ராசியில் யாராவது நண்பர்கள் வந்தா இருந்தார்களா கழட்டி விட்டுருங்க. சந்திராஷ்டமன ராசியில நண்பர்கள் வந்தான்னா அவன் வந்து என்ன செய்ய, மண்டையை குடையிறதுக்கு தான் வருவான், வேற ஒண்ணுக்குமே வரமாட்டான். அப்ப அந்த சந்திராஷ்டமன ராசியில இருக்கிற சந்திராஷ்டமனத்திற்கு நம்மளுடைய சந்திரனுக்கு எட்டாவது ராசியில இருக்கிறவன் நம்ம பக்கத்துல வந்தாலும் சேர்த்துக்கிடாதீங்க, ஒதுக்கி விட்டுருங்க. அவன் வந்தா உங்களுடைய மூளை குழம்பிடும், மூளையை குழப்பி விட்டுருவான். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவனுக்கு வந்து அது சாதாரணமாக நினைப்பான், நமக்கு அது எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது மனக்குழப்பத்தையும் சஞ்சலங்களையும் பீடைகளையும் பிணிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிற காரணத்தினால சந்திராஷ்டமன ராசிக்காரர்களுடன் எக்காரணத்தை கொண்டும் பழக்கம் வைத்துக் கொள்ளாதீர்கள். கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. அப்ப சந்திரன் மேசத்தில் நின்றால் எங்க பாதிக்கும்? அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகம் பாதிக்கும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்தரம் பாதிக்கும், கண்டிப்பா பாதிக்கும். இதெல்லாம் அப்படியே நீங்க எடுத்து சந்திராஷ்டம ராசியை பத்தி பெருசா நீங்க எடுத்துக்கிடாதீங்க. சந்திரன் நின்ற இடத்திற்கு 5 7 இதை எடுத்துட்டு பாருங்க, மேசத்துக்கு பாருங்க. பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானாதிபதி பிளஸ் யாரு? களத்திரக்காரகனால் நிம்மதி இல்லாத தன்மையை வந்து மேச ராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். ஓகேவா? இதை பரிச்சித்து பாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஐந்தாம் பாவத்தாலும், ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தாலும் ஏழாம் பாவத்தாலும் பாதிக்கப்படுவார்கள்.
உறுதியாக பாதிக்கப்படுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய 5ஆம் பாவத்தாலும் தன்னுடைய 7ஆம் பாவத்தாலும் பாதிக்கப்படுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தன்னுடைய 5ஆம் பாவத்தாலும், இது ராசிக்கு என்ன வருது, லக்கணத்துக்கு என்ன வருதுன்னு பார்த்துடு. மிதுன ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 5ஆம் இடம் பாதிக்கும், 7ஆம் இடம் பாதிக்கும். 5ஆம் இடம் யாரு? துலாமு. 7ஆம் இடம் யாரு? பாதிக்கும். கடக ராசிக்காரர்கள் தன்னுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும், சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம், அதை நம்ம லக்கணத்துக்கு என்ன வருதுன்னு பார்த்துக்கிடணும். அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்திரன் நின்ற இடத்திற்கு 5ஆம் இடம் என்பது ஒரு டேஞ்சர் ஜோன். அதில் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்ளணும், ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளணும். பிரச்சனை வருகின்ற மாதிரி போயிடக்கூடாது. அதனால இதை ஏன் முன்னாலே அட்வான்ஸா சொல்றோம்னா அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. இது லக்கண ரீதியாகவும் பார்த்துக்கிட்டு, லக்கண ரீதியாகவும் பார்த்துருக்கு. எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னா சந்திரன் நின்ற இடத்திற்கு ராசிநாதனுக்கு 5 7 பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரே ராசியாக இருந்தால் அந்த 5 7 என்பது கன்ஃபார்ம்டு. ஏன்னா ஒரே ராசி ஒரே லக்கணம் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரேரா தான் வரும். அப்ப ரேரா தான் வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம லக்கணத்துக்கு அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்பட்டமாக இதில் வந்து ஒரு ரகசியமான உண்மை இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா தேங்காய் தண்ணீர் தானம் பண்ணணும். தேங்காய் தண்ணீர் வாங்கி குடிக்கிறதுக்கு யாரும் ரெடியா இல்லைன்னா ஒரு நல்ல பியூரிட்டியான நல்ல தண்ணி பாட்டில் வாங்கி ஏதாவது ஒரு கோவிலில் இருக்கின்ற பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்து வர வர திங்கட்கிழமை திங்கட்கிழமை கொடுத்து வர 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 கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து என்ன சொன்னா அதில் இருக்கிற தாக்கங்கள் வந்து உங்களுக்கு குறையுமே தவிர நிரந்தரமாக குறையாது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. என்னுடைய ராசிக்கு 9ஆம் இடமும் 11ஆம் இடமும். இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு இடத்திற்கு போகும்போது எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே என்ன சொன்னாலும் ஒரு மனஸ்தாபம் வந்துடும், ஒரு மனஸ்தாபம் வந்துடும். சந்திரன் நின்ற இடத்திற்கு அது 5ஆம் இடம் 7ஆம் இடம் எவ்வளவு வந்து என்ன சொன்ன சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து 9ஆம் இடமும் 11ஆம் இடம் எனக்கு பாதிக்குது. இந்த 11ஆம் இடம் எவ்வளவு காசு வந்தாலும் என்கிட்ட வந்து நிற்காது, அடுத்த செகண்ட் வந்து பறந்துடும். 50,000 வந்தாலும் கடைசியில் அந்த ஒரு 2 கார்டு வச்சிருக்கேன், அந்த 2 கார்டுலேயும் 1000 அல்லது 1500 தான் நிற்கும். இதை இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா அதை சமாளித்து கொண்டு போகின்ற திறமை இருக்கிற காரணத்தினால நான் எந்த வித தனி அக்கௌண்ட்டுமே வச்சுக்கிட்டோம், எல்லாம் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா அதை வந்து தனி அக்கௌண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து மலத்தி தள்ளிடுறோம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சவன் தனி அக்கௌண்ட்டு வச்சுக்கிட்டது கிடையாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும். பெரிய பணங்கள் அதில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இன்னொரு கையெழுத்து வந்து கண்டிப்பாக வேணும்.
அப்படித்தான் அதை செட் பண்ணி வச்சிருக்கிறேனே தவிர, இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் நின்ற இடத்திற்கு 5 7 என்பது லக்கணத்திற்கு எந்த எந்த இடமாக வருகிறதோ அது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய டென்ஷன் அப்படியே கொடுத்துட்டே இருக்கும், டென்ஷனை கொடுத்துட்டே இருக்கும். இது நல்லா பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக சந்திரன் நின்ற இடத்திற்கு 5 7 8. 5 என்பது அந்த இடத்துல வந்து நிம்மதி இருக்காது. 7 என்பது நம்ம போராடி ஜெயிக்கணும்னு நினைப்போம், அதுகிட்ட நம்ம தோத்து போயிடுவோம். 8 என்பது ஆயுள் பங்கம்ட்டான். சந்திரன் நின்ற இடத்திற்கு 8 என்பது ஆயுள் பங்கம். எங்க கலகம் நடந்தாலும் நமக்கு சந்திராஷ்டமனம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது அந்த கலவர பூமியே கலவர பக்கத்திலேயே அடிதடி நடந்துட்டு இருக்குன்னா உள்ளவை விழுந்துடக்கூடாது. கண்டிப்பா அவனுக்கு இன்னொருத்தனை அடிச்சிருப்பான், நம்ம மேல மண்டையில் விழுந்துரும். இரவு நேரங்களில் வந்து சந்திராஷ்டமன காலங்களில் நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் வாகனத்தில் பிரயாணம் பண்ணுவது, இரவு பிரயாணங்களை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா சந்திரனால் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அது வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மேடு பள்ளங்களை சமாளித்து போகக்கூடிய ஒரு தன்மை வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.